ஒரு ராஜா, அவருக்கு என்ன ஆசைன்னா அவர் கையால சமைச்சு எல்லாருக்கும் சாப்பாடு போடணும். ஒரு 15 சாதுக்களுக்கு சாப்பாடு போடணும்னு ஆசைப்பட்டார். 15 சாதுக்களுக்கு சாப்பாடு போடணும்னு ஒரு ராஜா ஆசைப்பட்டார். அவர் என்ன பண்ணாரு, சமைச்சு இந்த சாப்பாடை தூக்கிட்டு போனார். அவரும் சமயக்காரருமா இந்த அண்டாவை தூக்கிட்டு போனாங்க. இந்த சமைச்ச இடம் ஒரு பக்கம், சாப்பிடக்கூடிய அந்த கூடம் ஒரு பக்கம். இப்படி ரெண்டு பேரும் தூக்கிட்டு போனாங்களா, மேலிருந்து ஒரு கழுகு பறந்துச்சு. நல்லா கேட்டுக்கங்க. இந்த கழுகுடைய காலில் ஒரு பாம்பு இருந்துச்சு. இந்த பாம்பு வாயிலிருந்து விஷம் அந்த சாப்பாட்டுல விழுந்துருச்சு. இந்த விஷம் விழுந்தது யாருக்குமே தெரியாது. இந்த சாப்பாடை எடுத்துட்டு போய் அந்த 15 பேருக்கும் சாப்பாடு போட்டாங்க. இதை சாப்பிட்ட 15 பேரும் செத்து போயிட்டாங்க. இப்ப யமன்ட்ட போய் சித்திரகுப்தன் கேட்கிறாரு, இந்த 15 பேர் இறந்து போயிட்டாங்களே, இந்த பாவ கணக்கை நான் யார் பேர்ல எழுத? சமைச்ச ராஜா பேர்ல எழுதவா, தூக்கிட்டு வந்த சமயக்காரன் பேர்ல எழுதவா, கழுகு பேர்ல எழுதவா, பாம்பு பேர்ல எழுதவா, யார் பேர்ல இந்த பாவ கணக்கை எழுத? யமன் கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு. இதுக்கு என்னன்னு தீர்ப்பு சொல்றது, வெயிட் பண்ணு நான் சொல்றேன், கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு நான் சொல்றேன்ட்டார். இப்ப இந்த ராஜாக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருந்துச்சு. அவர் போய் குருமார்கள்ட்ட எல்லாம் கேட்டார், நான் என்ன பண்ணணும், இந்த பாவத்துக்கு பரிகாரமா என்ன பண்ணணும்? அவங்க சொன்னாங்க, நீ 24 மணி நேரம் அன்னச்சத்திரம் ஓபன் பண்ணிடு, எப்பயுமே அன்னச்சத்திரம் ஓபன் பண்ணி யார் வந்தாலும் அவங்களுக்கு சாப்பாடு அப்படின்னு அன்னச்சத்திரம் நாடு முழுக்க அன்னச்சத்திரம் திறந்திருப்பான்ட்டாங்க. இப்ப அவரும் சொன்ன மாதிரி நாடு முழுக்க அன்னச்சத்திரம் திறந்துட்டாரு. 6 மாசம் ஆச்சு. இந்த நாட்டுக்கு சாப்பிடணுன்றதுக்காக ஒரு 4 சாதுக்கள் வெளியூர்ல இருந்து வந்தாங்க. நாட்டுக்குள்ள நுழையும் போது ஒரு சின்னதா ஒரு வீடு. அந்த வீட்டுல ஒரு கிழவி உட்காந்து பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டு இருந்துச்சு. நல்லா கேட்டுக்கங்க, கிழவி உட்காந்து பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டு இருந்துச்சு. இந்த 4 பேர் உள்ள வந்தவங்க கேட்டாங்க, ஏன் பாட்டி இந்த ராஜா எல்லாருக்கும் சாப்பாடு போடுறாராமே, இலவசமா சாப்பாடு போடுறாமே, எங்களுக்கு ரொம்ப பசிக்குது, இந்த இலவசமா சாப்பாடு போடுறாருல ராஜா, அந்த அன்னச்சத்திரம் கூட எங்க இருக்கு? இந்த கிழவி பாத்திரம் தேய்ச்சிக்கிட்டே சொல்லிச்சு, ராஜாலாம் நல்லாத்தான் சாப்பாடு போடுவாராம், ஆனா அதை சாப்பிட்டா அத்தனை பேரும் செத்து போயிடுவாங்களாம், பாத்துக்க. இப்ப இந்த யமன் சித்திரகுப்தனை கூப்பிட்டாரு. அந்த பாவ கணக்கை யார் பேர்ல எழுதணும்னு கேட்டேல்ல, அந்த கிழவி பேர்ல எழுது, அந்த கிழவி பேர்ல எழுது. அடுத்தவர்கள் விஷயத்தில் நாம் தேவையில்லாமல் மூக்கை நுழைத்து அதை பற்றிய கருத்துக்களை நாம் சொல்லும் போது அடுத்தவர்களின் பாவங்களை நாம் பெற்றுக்கொள்கிறோம்னு அர்த்தம். தேவையில்லாமல் நமக்கு சம்பந்தமில்லாத விஷயத்தை பற்றி பேசும்போது அவ்வியம் பேசேல். கடைசியா என்ன பண்ணா, அக்கஞ்சுருக்கேல், நம்முடைய லாபத்துக்காக தர்மத்தை விட்டு வெளியே போயிடாதீங்க பாண்ணா. தர்மத்தை விட்டுட்டு நம்மளுடைய வியாபாரத்துக்காக தர்மத்தை, ஒரு ஒட்டக வியாபாரி, அவர் ஒருத்தருக்கு ஒட்டகத்தை விற்கிறார். வித்தவர் வீட்டுல வந்து அந்த சேனையை திறந்து பார்க்கிறாரு. அதுல 9 நவரத்ன கற்கள் இருக்கு. 9 நவரத்ன கற்கள். இவர் அப்படியே எடுத்துட்டு போய் வித்தவன்ட்ட கொடுக்க போறாருல, கூட இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்க, இது அல்லாஹ் உனக்கு கொடுத்தது, இறைவன் உனக்கு கொடுத்தது, நீ வச்சுக்கன்றாங்க. இதுக்கும் சேர்த்துதான் நீ காசு கொடுத்துருக்க, நீ இதை வச்சுக்கன். அவர் சொல்றாரு, இல்ல, நான் கொடுப்பேன், அதை ஏதோ ஒரு காரணத்தினால எனக்கு வந்திருக்கே தவிர இது அவர் வித்தது கிடையாது, இது அந்த ஒட்டகத்தினுடைய சேனையோட இணைஞ்சு வந்தது, இது என் பொருள் கிடையாதுன்னு போய் அந்த ஒட்டகம் வித்தவரை போய் நேர்ல பார்த்து, ஐயா உங்க ஒட்டகத்தோடைய சேனையை கலட்டினேன், உள்ளர இந்த நவரத்ன கற்கள் இருந்தது, இது உங்களுடையதுன்னு கொடுத்தாரு. இப்ப அந்த ஐயா அழுதுகிட்டே சொன்னாங்க, என் பொண்ணுக்கு கல்யாணம் வச்சிருந்தேன், காசு இல்லாம தான் இந்த ஒட்டகத்தை வித்தேன், என் பொண்ணு கல்யாணத்துக்காக இந்த நவரத்னத்தை சேர்த்து வச்சேன், அது இல்லைன்னு காலையில இருந்து கிட்டத்தட்ட தற்கொலையே பண்ணிக்கக்கூடிய நிலைமைக்கு போயிட்டேன், அல்லாவா வந்து நீ என்னைய காப்பாத்தினப்பான்னு இவரை அரவணைச்சுக்கிட்டு அதுல இருந்து 2 கல்லை எடுத்து இவர் கையில நீட்டினார். இப்ப இந்த இவர் வாங்கினவர் சொன்னாரு, நீங்க எந்த கல்லும் கொடுக்க வேணாம், நான் ஏற்கனவே 2 கல்லை எடுத்துட்டு தான் உங்ககிட்ட கொடுத்தேன் அப்படின்னாரு. ஏற்கனவே 2 கல் எடுத்துக்கிட்டீங்களா, என்ன கல்லுன்னாங்க. நேர்மை, நாணயம் என்கிற சுய ஒழுக்கம் என்கிற 2 கற்களை நான் எடுத்துக்கொண்டுதான் நான் உங்களிடம் கொடுத்தேன், அது இந்த நவரத்தனங்களை விட மேலானது.